நிறைய பேர் தாடி வைக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க, முடி பழுத்திருக்கேன்னு சொல்லி. மேலான கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, அதை நான் கொஞ்சம் இடையில ஞாபகப்படுத்திக் கொள்றேன். தாடிய வலிக்கிறது ஃபுல்லா ஷேவ் பண்றது ஹராம். எங்கேயும் யாரும் ஒரு ஹதீஸ் இன்ஷா அல்லாஹ் காட்டேலாது. தாடிய வலிக்கிறதுக்கு ஒரு ஹதீஸ் ஃபுல்லா ஷேவ் பண்றது, ட்ரிம் பண்றார் ஒருத்தர், அது பிரச்சனை இல்லை. அப்ப அது ஹராத்ல இருந்து தப்பி, அவர் ஹராத்ல இருந்து தப்பி. எல்லா மதுஹபுலையும் தாடிய வலிக்கிறது ஹராம். எங்கேயும் ஒரு ஹதீஸ் யாரும் காட்ட இயலாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோட இருக்க கொல பாரசீக மன்னன் ரெண்டு பேரை அனுப்பி வச்சான் தூதுவர்களாக. அந்த ரெண்டு பேர்ல முகத்துல தாடி இருக்க இல்ல, அவங்க முஸ்லீம்களும் இல்ல, அவங்க ரெண்டு பேரும் முஸ்லீம்களும் இல்ல. ரசூலுல்லாஹ் கிட்ட ஒரு செய்தி எடுத்துக்கொண்டு வந்தாங்க. ரசூலுல்லாஹ் அவங்கள பார்த்ததோட முதலாவது கேட்டாங்க, மன் அமரகுமா பிஹாதா, இப்படி வலிக்க சொன்னது, ஷேவ் பண்ண சொன்னது யார்? அந்த ரெண்டு பேரும் சொன்னாங்க, எங்கட ரப்பு. அவங்களோட ரப் என்றா யார்? அவங்களோட தலைவர், எஜமானன். ரப் என்றா எஜமானன். எங்கட எஜமானன் பெரியவர்கள் ஆர்டர் எல்லாம் கிளீன் ஷேவ்ல தான் இருக்கணும், அதனால தான் நாங்க அப்படி இருக்கிறோம். உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அமரானி ரப்பி, ஏந்த ரப்பு எனக்கு சொல்லி இருக்கிறான், ஏவி இருக்கிறான், தாடிய விடும்படியும் மீசைய கத்தரிக்கும் படியும் ஏந்த ரப்பு எனக்கு ஏவி இருக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால ரசூலுல்லாஹ் ஹயாத்தோடு இருக்க கொலே முஸ்லிம் அல்லாத ரெண்டு பேர் முகத்தை வலிச்சிருக்கிறத பார்த்தே ஆத்திரப்பட்டாங்கடா நாங்க கொஞ்சம் யோசிப்போம், தெரியாம செஞ்சிருந்தா அல்லாஹ் மன்னிச்சிருவான். சில நேரம் சில கட்டங்கள் சில நிலைமைகள் அப்படி இருந்திருக்கேலும், ஆனால் வயசு போய்கொண்டிருக்கிறது, மௌத்த நெருங்கி கொண்டிருக்கிறோம், எந்த நாளும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்திக் கொண்டிருக்கேலா, நாங்க ரொம்ப சந்தோஷப்படுத்துவோம். ஆட்களை சந்தோஷப்படுத்தினது நான் நினைக்கிறோம் போதும், இப்ப ரப்ப சந்தோஷப்படுத்துறதுக்குள்ள வழியத்தான் நாங்க பார்ப்போம். இந்த திடீர் மௌத்துகள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கு, திடீர் திடீர் என்று மௌத்தாவுறாங்க. இன்றைக்கு ஒரு செய்தி சொன்னாங்க, ஒரு வாலிபர் அவர் ஆபீஸ்ல வேலை செய்யறார், அவருக்கு வயசு ஒரு 23 வயசு இருக்கு, 23 24 வயசு இருக்கு, கல்யாணம் முடிச்சிருக்கிறார். மேலான சகோதரர்களே, பாத்ரூமுக்கு போயிட்டு வார என்று சொன்னார். போயிட்டு வரக்குள்ளே வேருக்குது. அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போனவர் அவருக்கு வந்து கொள்ள இயலாது. கூட்டாளிக்கு கால் பண்ணி வர சொல்லி பிடிச்சு கொண்டு வந்தார். ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து கொண்டு போக்கலே மௌத்தாவிட்டார். அதனால மேலான சகோதரே, வைஃப் கால் பண்ணி கேட்டிருக்கிறாங்க, கொஞ்சம் என்ன இன்றைக்கு இன்னும் காண இல்ல, இல்ல நான் இன்னொரு ஹாஃப் அன் அவர்ல வந்து சேர்ந்துருவேன். ஹாஃப் அன் அவர்ல மையத்து தான் வரும். அதனால கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயம் அடிக்கடி எங்களோட சிந்தனையில ஞாபகத்துல இருந்து கொண்டே இருக்கும். அதனால தெரியாம செஞ்ச தவறுகள் எல்லாம் மன்னிக்கிறான், அவன் தாராளமா மன்னிக்கிறான், இரக்கம் உள்ளவன். விஷயங்களை படிக்கணும், குர்ஆன் ஹதீஸை விளங்கணும், சட்ட திட்டங்களை விளங்கி அமல்களுக்கு நாங்க இறங்குவோம். எனவே அந்த அடிப்படையில நான் சொல்ல வந்த விஷயம், அதாவது மீசையையும் நான் சொல்லிக் கொள்றேன், தெரியாம செஞ்சிருந்தா பரவாயில்ல. ஃபுல்லா ஷேவ் பண்றது சுன்னத்து இல்ல, ஷார்ட் பண்றது தான் சுன்னத். அது ட்ரிமரால அல்லது வேற ஒரு அமைப்புல கத்திரியால ஏதோ ஒரு அமைப்புல ஷார்ட் பண்றது சுன்னத். ரேசரால் அப்படியே ஷேவ் பண்றது சுன்னத்து இல்ல. மீசையை கத்தரிக்கிறது, தாடி அப்படியே விடுறது. அப்படியே ஃபுல்லா விட கஷ்டம் வேண்டாம். ஆக குறைஞ்சது நாங்க அந்த ஹராத்ல இருந்து தப்புறத்துக்கு, அல்லாட கோபத்திலிருந்து தப்புறத்துக்கு, நாங்க அல்லா நபிக்கு மாற்றம் செய்யறதுல இருந்து தப்புறத்துக்காக வேண்டியாவது நாங்க ட்ரிம் பண்ணியாவது ஒரு அளவு சரி வச்சுக்கொள்றது. காலப்போக்குல அதை பெருசா வச்சுக்கொள்றதுக்கு முயற்சி செய்யறது.